நம்ம பயல்கள்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் இதாப்பா, அடித்தா ஒரே நேரத்தில் அத்தனை பேர் ஒரே ஆளை போட்டு அடிப்பாங்க. இல்லை அப்பாலஜைஸ் பண்ணுறதுனாலும் அட் அ டைமில் அத்தனை பேர் அவன்கிட்ட போயிட்டு ஒரே நேரத்தில் அப்பாலஜைஸ் பண்ணுவாங்க. நேற்றுக்கு பேக் டு பேக் JK சரி A2D சரி, கிட்டத்தட்ட அது வந்து ஒரு அப்பாலஜைஸ் வீடியோ தான். இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன நினச்சது, ட்விட்டரில் மட்டும்தான் ஆள் ஆளுக்கு வந்து இது பண்ணியிருப்பாங்க, திட்டிப்பாங்க, அடிச்சுப்பாங்க. இப்போ ட்விட்டரையே யூடியூப் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வெறும் கிரியேட்டர்ஸ் மட்டும் கிடையாது, அது ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல அவங்களும் சேர்த்தே அடிச்சுக்கிறாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த ட்ரிகர் பண்ணி விடுறதே இந்த ஆடியன்ஸ் தான். முதல்ல அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும். உங்களுக்கு ஒரு கிரியேட்டரை நீங்கள் எவ்வளவு வேணாலும் ரசிக்கலாம், அவன் மேலே எவ்வளவு வேணாலும் உசுரா இருக்கலாம், மரியாதை வச்சிருக்கலாம், ஏன் காலடி மண்ணை தொட்டு நெத்தியில கூட வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் முதல்ல இளவு அவன் என்ன சொல்றான்னு கேளுங்க. எதுக்கு A2D பொறுக்க முடியாம அவரே போட்டாப்புலன்னு வச்சுக்கோங்களேன், நந்தாவே போட்டாப்புல. அதாவது வீடியோ போட்டு அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட 24 நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோ ஒரு நிமிஷம் தான் ஓடி இருக்கு. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள, ஒரு நிமிஷம் இல்லை ஒன்றரை நிமிஷம்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 400 கமெண்ட். அவர் சொல்றது சரி, நீங்க சொல்றது சரி, நீங்க தான் ப்ரோ கரெக்டு, நீங்க போய் எதுக்கு ப்ரோ இதுக்கெல்லாம் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் சில பேர் உனக்கெல்லாம் என்ன தெரியும்னு நீ எல்லாம் பேச வந்துட்ட, திட்டவும் செய்யறாங்க, பாராட்டவும் செய்யறாங்க. ஏன்டா ஒரு ரீல்ஸை ஒரு 60 செகண்ட்ல பார்த்து அதுக்கப்புறம் கமெண்ட்டை போடுறீங்க, நியாயம். ஏன்னா 60 செகண்ட் தான் ஒரு ரீல். ஆனா ஒரு வீடியோ 24 நிமிஷம் வீடியோவை எப்படிடா ஒரு நிமிஷத்துல ஜட்ஜ் பண்ணிட்டீங்க? படத்தை ட்ரெய்லரை பார்த்து ஜட்ஜ் பண்ற மாதிரி தான் கணக்கு. என்ன சொல்ல வர்றான்றது முழுசா பார்த்துட்டு கடைசி எந்த வீடியோ வந்தாலும் பரவாயில்ல, கடைசி வரையும் பாருங்க. பார்க்க முடியலையா கமெண்ட்டை போடாதன்றா, தெரிஞ்ச வரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டு இல்லை இல்லை இவ்வளவுதான், இதுக்கு மேலே இதைத்தான் சொல்லுவாப்புல அப்படின்னு நீயா ஒரு முடிவு பண்ணிட்டு நீயா நினச்சிக்கிட்டு சொல்லுவாயில, அவனாவே கேள்வி கேட்டுக்கிறான், அவனாவே பதில் சொல்லிக்கிறான். அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. இப்போ பிரியாணி மேனுக்கும் A2Dக்கும் JK, இப்போ இந்த மூணு டெய்லர் அக்காவை நம்ம இதுலேருந்து விட்டுருவோம், ஏன் இர்ஃபானையும் சேர்த்துக்குவோம். இர்ஃபானி இப்போ ரீசெண்டாக போட்டு அந்த ரிப்ளை வீடியோ, ரோஸ்ட் வீடியோ, இந்த 4 பேருக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அதாவது irfan இது பிரியாணி மேன் வந்து பச்சையா பேசுறாப்புல கொச்சையா பேசுறாப்புல அப்படின்னா இவங்க கொஞ்சம் பாலிஷ்டா பேசுறாங்க. இப்ப அதுதான் ஆடியன்ஸுக்கு தேவைப்படுது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. எதனால வந்து பிரியாணி மேன் மட்டமானவன், இவங்க 3 பேரெல்லாம் ஒசத்தி இல்லை, இவங்க 3 பேரும் வந்து மட்டம், இவர் ஒசத்தி அப்படிலாம் எல்லாரும் ஒரே ரேஞ்சு தான். என்ன பிரச்சனைனா அவன் அவன் ஆடியன்ஸுக்கு அவன் சோறு போடணும், அதை ஃபீட் பண்ணணும். இந்த ஆடியன்ஸு இந்த ஒரு நாய், ஒரு ராட்வீலரா, அது பேர் என்ன, ராட்வீலர் தான் நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒழுங்கா பண்ணலைன்னா நம்ம கழுத்தையே கடிச்சு வச்சிருவாங்க. அவனுக்கு தேவையானதை கொடுக்கலன்னா நம்ம கழுத்தை கடிச்சு வச்சிருவாங்க. ரெண்டாவது, நம்மளும் நம்ம ஆடியன்ஸுக்கு அப்படி பழகிட்டோம். ஏன்னா A2D இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. நிறைய சோசியல் மெசேஜ் நிறைய சொல்லுவாப்புல. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து அதில் நிறைய அடல்ட்ரி உள்ளே சேர்ந்துருச்சு. Because audience like பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. மார்க்கெட்டை பிடிக்கணும், தக்க வச்சுக்கணும். அதையெல்லாம் செய்கிறதுக்கு சில பல இந்த மாதிரி வேலைகளை ஒத்தே வரும், ஜாலியாக இருக்கும், எல்லாம் இருக்கும். ஏன்னா A2D tech, நல்ல டெக் சொல்லி தருவாப்புல, பிஸ்னஸ் சொல்லி தருவாப்புல, எஜுகேட் பண்ணுவாப்புல. அவர்கிட்ட மற்றவங்க மாதிரி என்டர்டைன், இப்போ JK எடுத்துட்டீங்கன்னா அது என்டர்டைன்மெண்ட், அதில் எந்த லேர்னிங் இருக்காது. irfan எடுத்துட்டீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் தான், எதுவும் இருக்காது. biriyani man சொல்லவே வேண்டாம். ஆனால் A2D entirely இதுலேருந்து வந்து டிஃப்ரெண்ட். அது வந்து அடுத்தவனுக்கு எதையாச்சும் சொல்லணும், அதாவது சொசைட்டியில் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல இதோட வந்து A2D பண்ணிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல அவரோட ஆடியன்ஸுன்றவன் அடியிலேருந்தே இருப்பேன். அதாவது ஒரு 7 வயசு, 8 வயசு, 10 வயசு, எவனுக்கெல்லாம் டெக் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எவனுக்கெல்லாம் வந்து அந்த ஹார்ட்வேர்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அவன் அத்தனை பேர் அதில் வருவான். அதை அப்படியே மனுஷன் என்ன பண்ணிட்டாங்க அவர் அது நம்ம ஒரு இடத்துக்கு ஆரம்பித்தோம்னா அது இன்னொரு இடத்துக்கு நம்மளை தள்ளிட்டு போகணும் இல்லைங்களா. இப்போ இந்த 3 பேருக்குமே இப்போ பிரியாணி மேன் லைவ்ல வந்து அந்த மாதிரி பண்ணதுக்கும், இப்போ A2D video போடுறதுக்கும் JK video போடுறதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதாவது நம்ம ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுறோம்னா நம்மளை எவ்வளோ பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. கிரிட்டிசைஸ் நம்ம ஒத்துக்க முடியலன்னா இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும். எல்லாருக்கும் தெரியிற மாதிரி இருந்தோம்னா 4 பேர் நல்லது சொல்லுவோம், 4 பேர் கெட்டது சொல்லுவோம், எல்லாத்துக்கும் விளக்கத்தை சொல்லிட்டு போக முடியாது. அதே மாதிரி இதில் ஒரு சின்ன விஷயம்தான் எல்லாரும் கேட்டதுக்கா இப்போ, அதாவது நான் ஏன் irfan வீடியோ பண்ணலை, இர்ஃபானோட ஜெண்டர் ரிவ்யூல அதை பற்றி நான் ஒப்பீனியன் ஏன் சொல்லலை? Very simple. அவங்க அதாவது இப்போ அவங்க அந்த வீடியோ மேக் பண்ணது காரணமே பிரியாணி மேலே ஒன் சைடாகவும் irfan பக்கம் எல்லாருமே வந்து அந்த குரூப்பிசம் பண்ணா குரூப்பிசம் பண்ணலன்ற ஃபேவரட்டிசம்னு வச்சுக்கலாமா, அதில் வந்து எனக்கு காம்பிடன்ஸ் இல்லை அப்படின்றாப்புல A2D சொல்கிறாப்புல காம்பிடன்ஸ் இல்லை, காம்பிடன்ஸ் இல்லை அப்படின்னு எதுக்குமே நம்மக்கிட்ட காம்பிடன்ஸ் கிடையாது, எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் வர்றோம். இப்போ ஒரு சில இப்போ இந்த இவர் tailor Akka வீடியோவை எல்லாமே அவராக ஓனாகவே எடுக்கல, எல்லாத்தையுமே வந்து அவங்கள்ட்ட கேட்டு இவங்கள்ட்ட கேட்டு சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டு எல்லாத்தையும் கேட்டு கிளாரிஃபை பண்ணி ஒரு கிளியர் கண்டென்ட்டாக தான் கொண்டு வந்து கொடுத்தாப்புல. இப்போ அவங்க கேட்கறது இர்ஃபானுக்கு ஒன்னால வந்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா, இர்ஃபானை ஒன்னால உள்ள தூக்கி போட அப்படி கேட்கவே இல்லை. அங்கேயுமே அவர் ரிலேட்டடாக தான் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த GPS type முடியுமா முடியாது, சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் அவரோட நாலேஜுக்கு உட்பட்டு. அதாவது அவரை இர்ஃபானை மீன் பண்ணி தான் அதை சொல்லணுன்றது கிடையாது. ஜென்ரலா ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தா இந்த இடத்துக்கு ஏத்தாப்புல இதை வந்து அவங்களால மாடிஃபை பண்ண முடியுமா, மேனிப்புலேட் பண்ண முடியுமா முடியாதா, சிம்பிள். அதே மாதிரி அந்த ஜெண்டர் ரிவீல் நான் போடணும் போடணும் போடணும்னு நினச்சேன், புள்ள வந்ததுக்கு அப்புறமா அதாவது A2Dயும் சரி ஜேகேயும் சரி ஏதோ ஒரு இடத்துல வந்து சொசைட்டிக்கு சம்வேர் ஏதாச்சும் ஒரு, அதாவது JK A2D full time தான், ஜேகே வந்து அப்பப்போ பார்ட் டைமாக சம்வேர் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போயிடுவாங்க. எதெல்லாம் சொசைட்டி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இப்போ A2Dயே சொன்னார், நான் ஏன் வந்து அந்த படிப்பு சம்மந்தமாக வீடியோ போட்டேன், வேலை சம்மந்தமாக ஏன் வீடியோ போட்டேன், பிஸ்னஸ் சம்மந்தமாக, because it's all. ஏன் இப்போ கூட இவர் பிரியாணி மேன் ஏன் நான் வந்து அந்த வீடியோ மேக் பண்ணல, அது வந்து எட்டக்கை பற்றி ஒரு தப்பான ஒரு பர்செப்ஷனில் கொண்டு போய் சேர்த்துரும், அடுத்து வர எட்டக் கம்பெனிஸ் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். இதுதான் அவர் சொன்னது கரெக்ட். சொசைட்டியை ஒரு அஃபெக்ட் பண்ணும். இப்போ irfan பண்ணதும் சொசைட்டியை அஃபெக்ட் பண்ண, அது ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி அக்செப்ட் பண்ணுறப்ப அதை ரொம்ப ஓப்பனாக எல்லாத்துக்கும் போட்ட மாதிரி ரொம்ப ஓப்பனாக இது தப்பு, இதை பண்ணியிருக்க கூடாது, இது ஆக்சுவலி அதுலேயும் A2D ஒரு மடங்கு மேலே போயிட்டு இதை இந்தியாவில் சொன்னதில் எந்த தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய், அதாவது அவர் லீகல் இல்லை இல்லீகல் இல்லை, அவர் அனௌன்ஸ் பண்ணுது இந்தியாவில் அனௌன்ஸ் பண்ணுறது இல்லீகல். நீங்கள் துபாயில் பார்த்துட்டு துபாயிலே அனௌன்ஸ் பண்ணியிருந்தா அங்கே நீங்கள் பேசுகிற பேச்சு வேறு. அவர் இந்தியாவில் இருக்கிறப்ப பண்ணது இல்லீகல். உங்களுக்கு அதை பற்றி பேச விருப்பம் இல்லைன்னு அது அவரோட விருப்பம், நம்ம யாரையும் போய் போஸ்ட் எல்லாம் பண்ண முடியாது. பட் சின்ஸ் இவ்வளவு தூரம் வந்து அதான் அவங்களுக்கு நல்லா தெரியுது, ஒரு இன்ஃப்ளூயன்சர் இவ்வளோ பேருக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்றப்ப இது தப்பான ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகும், மேற்கொண்டு இதெல்லாம் செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. As YouTuber, socially responsible YouTuber, அவர் அதை செஞ்சிருக்கணும். இப்போ வந்து உட்கார்ந்து வீடியோ போட்டு அவர் பண்ணது தப்பு, எனக்கு கருத்துக்கள் இருக்கு, நான் அதை வந்து சொல்றேன், அது தப்பு தான், இதைத்தான் முன்னாடியே எல்லாரும் கேட்டாங்க. மற்றபடி நீங்க இப்போ A2Dயா இருக்கட்டும் JKயா இருக்கட்டும், ரெண்டு பேரும் வந்து லாயர்ஸ் கிடையாது, ரெண்டு பேரும் ஜட்ஜஸ் கிடையாது, போலீஸ் கிடையாது, சிபிஐ கிடையாது. பட் நீங்க எல்லாம் பீப்புள் ஃபேஸ், மக்களோட, அதாவது இவ்வளோ கிட்டத்தட்ட ஜேகே வந்து ஒரு 8.5 லட்சம் மக்களோட முகம், A2D வந்து ஒரு 16 லட்சம் மக்களோட முகம். நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கம்யூனிட்டி. உங்க கைட்லைன்ஸ், அதாவது யூடியூபுக்கு எப்படி ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வச்சிருக்கீங்க, உங்க கம்யூனிட்டிக்கு ஒரு கைட்லைன்ஸ் நீங்க வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா அந்த மாடல்ல பேசுறதை எல்லாரும் ஓடிக்கிட்டே இருப்போம். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கப்ப அதுலேருந்து நம்ம ஸ்லைட்டை டிஃபர் ஆகிறோம். தப்பிக்கிறது தப்பு. ஒரு விஷயம் முதல்ல நீங்க பண்ணிட்டீங்களா, தெரியாம அடிச்சு அவன்கிட்ட போய் சாரி கேட்கறது வேற, தெரிஞ்சே அடிச்சுட்டு கான்சியஸா தானே செஞ்சோம், உங்க மேல தப்பு இல்லைல்ல, என் மேல தப்பு கிடையாது. எல்லாருமே மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. யாருமே இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஜென்யூனா அப்படியே வந்து அட்ட ஸ்ட்ரெச்சில் எந்த விதமான ஒரு இதுவுமே பண்ணாம நான் ரொம்ப கரெக்டு அப்படின்ற மாதிரி எவருமே கிடையாது. லேர்னிங் மிஸ்டேக்ஸ் லேர்னிங். சில பேருக்கு நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் தெரியுது, சில பேருக்கு நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம்னு தெரியலை. ஆனால் A2D கடைசியாக சொல்லியிருப்பாரு, அதாவது நம்ம ஒரு மனுஷனோட ஆக்ஷனை தான் வந்து நம்ம வந்து இது திருத்தணுமே தவிர வெறுக்கணுமே தவிர மனுஷனை வெறுக்கக்கூடாதுன்ட்டு. The same thing, but at the same time எல்லாரையும் ஒரே லைனில் வச்சு பார்க்குறது அது இன்னும் நல்லது. பட் ஆனால் இந்த விஷயம் மாறணும். மாறுமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப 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 கஷ்டம் மாறுறது. ஏன் அப்படின்னா இங்கே யூடியூப்ன்ற ஒரு கம்யூனிட்டி இல்லை, யூடியூப்ன்ற ஒரு ஊருக்குள்ளே பல கம்யூனிட்டி போயிடுச்சு. இப்போ அவன் அவன் நான் தான் ஆளு, நான் தான் ராஜா, நான் தான் இது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாருமே ஆள் சேர்ற வரைக்கும். சேர்ந்ததுக்கப்புறம் சில பேர் சரி என்னைய நீ செய்தியா, ஃபார் எக்ஸாம்பிள் மதங்கௌரி ஈஸியாக அடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. மதங்கௌரி இன்க்ளூடிங் மீ ஈஸியாக மதங்கௌரி அடிச்சிருவாங்க. மதங்கௌரி அதையெல்லாம் வந்து பண்ணாமல் எனக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவாப்பு. அதே மாதிரி தான் உங்களுக்கும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறப்போ அந்த விஷயம் எல்லா விஷயத்தையும் நீங்கள் உள்ளுக்குள்ளே இன்வால்வ் ஆகணும், ஜம்ப் ஆகணும், அதை வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணணும், போஸ்ட்மார்ட்டம் அப்படிலாம் யாரும் நினைக்கல. சில விஷயங்கள் உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த விஷயங்களை நீங்கள் எக்ஸ்பர்ட்ஸ். அந்த விஷயங்கள் அப்படி உங்களுக்கு கொடுக்குறப்ப நிறையா பேர் ஏன் A2D comment போட்டிருக்காரு, நான் கண்டிப்பாக 23-24 மினிட்ஸ் வீடியோ பண்ணுறேன், பட் ஆனால் இப்போ வந்து நான் அதை பண்ண முடியாது, லீகலாக எனக்கு பிரச்சனை இல்லை. லீகலாக இருக்கிற பிரச்சனை இல்லை, இதுவரை நீங்கள் தொட்டதே இல்லையா என்ன? உங்களை இந்த இடத்துல யாரும் வந்து இவருக்கு இவர் ஆனர், இவருக்கு தண்டனை கொடுங்க, இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு கொண்டு போய் சொல்ல சொல்லல. பட் சான்சஸ், கிளாரிட்டி, அந்த கிளாரிட்டி உங்ககிட்ட நிறைய கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க, நம்புறாங்க. மற்றபடி இதுக்கு நீங்கள் வெக்ஸ் ஆகணும், வீடியோ போடணும். பட் அவர் சொல்ல வந்த விஷயம், பிரியாணி மேலே சொல்ல வந்த விஷயம் வேறு, பிஸ்னஸ் பேஸ்டு தான். பட் அதை டைவர்ட் பண்ணி அந்த இர்ஃபான் இதுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன் இதை பேசலை, நீ ஏன் அதை பேசலை அப்படின்னு சொல்லிட்டு. அவரை பேசியிருக்கணும்னா கண்டிப்பாக பேசியிருக்கணும், அதை உள்ளுக்குள்ளே வச்சுக்க கூடாது, அதை பேசியிருந்திருக்கணும். ஏன் எந்தெந்த விஷயம் உங்களுக்கு பர்சனலாக இருக்கோ, பர்சனலாக இருக்க வரைக்கும் தான் அது பர்சனல். இந்த ரெண்டு விஷயமே பப்ளிக்கு உள்ளே வந்துருச்சு. அது லாட் ஆஃப் அட்டென்ஷன், அதுதான் உண்மை. அந்த அட்டென்ஷன்னால தான் ஒருவேளை இப்போ இர்ஃபான் வந்து பேபி ரிவீல் பண்ணாமல் இருந்தாலும், அங்கே பேபி ரிவீல் பண்ணியிருந்தாலும் அதோட கான்டாக்டே வேறு. பட் ஆனால் இங்கே ஸோ ஒன்ஸ் பண்ணிட்டா மனசு வருத்தப்படாதீங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வச்சுருக்காங்க. அதை அப்படியே க்ரோ பண்ணி சில பேர் சோஷியலாக ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அட் the same time எல்லா இடத்துலையும் அவங்களால, ஏன்னா அஸ் எ யூடியூபர் அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. ரெண்டாவது எல்லாருமே தனித்தனியாக ஒரு பிஸ்னஸ் பார்க்குறவங்க, அந்த பிஸ்னஸில் இதெல்லாம் உள்ளே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இன்னைக்கு சொன்னதை அன்னைக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி யாரையும் எக்ஸ்போஸ் பண்ணணும், தப்புனா தப்புன்னு சொல்லணும். ஆனால் அந்த தப்பு எல்லாரும் பண்ணுறப்பையும் எல்லாரையும் சொல்லணும், அவ்வளோதான். நன்றி.